ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். ஓகேங்களா? இந்த வேர்ச்சொல் மேக்ஸிமம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னம்னா கட்டளை இதாக தான் இருக்கும். ஓகேங்களா? கட்டளை சொல்லாக தான் இருக்கும். இதில் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், கற்போம் அப்படின்னம்னா அதோட வேர் சொல் என்னது? கல். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா இதில் உள்ள ஃபஸ்ட்டு ரெண்டு வார்த்தையாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கர் அப்படிங்கிறத தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இதை தான் ஃபஸ்ட்டாக கொடுப்பாங்க. அதனால நீங்கள் மீதி ஆப்ஷன் எல்லாமே நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? கற்போம், அதோட வேர்ச்சொல் என்னது? கல். அடுத்து வென்றது வெல். இயற்றினான் இயற்று. ஓகேங்களா? இயற்றினான் இயற்று. அதுக்கடுத்து தொடர்பு தொடு. தொடர்பு என்னது? தொடு. தீர்ப்பார் தீர். தீர்ப்பார் தீர். கடந்தான் கட. கடந்தான் என்னது? கட. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஐன்றான். ஐன்றான் என்னது? அயில். ஐன்றான் வந்து அயில். இதே மாதிரி தான் வந்து இயற்றினான் அப்படிங்கிறது இயலும் வர ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி தானே இங்கேயும் வருது. ஐன்றான் அப்படிங்கிறது அயல்னு சொல்கிறோம். அதே மாதிரி இயற்றினான் அப்படிங்கிறது வந்து இயலும் வருங்கிற மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குது. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். இயற்றினான் அப்படிங்கிறது இயல் வருமா இயற்று வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் புக் பேக் வந்து இவங்க இயற்றுன்னு தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்னங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கடுத்து கவல்கின்றார் அப்படின்னம்னா என்னது? கவல். கவல்கின்றார்னா கவல். அதுக்கடுத்து தடுத்தான் தடு. தடுத்தான் தடு. அதுக்கடுத்து இழந்தவன் இள. இழந்தவன் இள. மலர்ந்தான் மலர். மலர்ந்தான் மலர். வரைந்தான் வரை. புகன்றான். புகன்றானுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புகழ். புகன்றானுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? புகழ். தருகிறான் தருகிறான். இது வந்து கொஞ்சம் முக்கியமானதுங்க. இந்த தருகிறான் வருகிறான் அப்படின்னு வந்துச்சுன்னா தருகிறான்னா தா வரணும். அதே மாதிரி வருகிறான் அப்படி சொன்னோம்னா என்ன வரணும்? வரு கிடையாது, வா. ஓகேங்களா? இது ரெண்டையும் நல்லா பார்த்துக்கோங்க. தருகிறான் இந்த இது மாதிரி வந்துச்சுன்னா தா வரணும். அதே மாதிரி வருகிறான்னு சொல்லி வந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் வா. இங்கே பாருங்க, கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, வருதல் அப்படின்னம்னா என்ன வா. இது வந்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இது கேட்பாங்க. ஏன்னா எல்லாருமே என்ன போடுவோம்? தருன்னு போடுவோம். வருகிறான்னா வருன்னு போடுவோம். அப்போ தருகிறான் வருகிறான் வருதல் வருகின்றான் இது எது வந்தாலும் அதோட வேர் சொல் என்னது? வா. இதோட வேர் சொல் என்னது? தா. அதுக்கடுத்து நோற்றான் அப்படின்னம்னா நூல். சென்றனர் செல். சென்றனர் செல். கண்டான், இதுவும் கொஞ்சம் முக்கியமானது. கண்டான் அப்படிங்கிறது என்னது? கான். கண்டான் கான். இதுவும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து கொன்றான் கொல். கொன்றான் கொல்.
கேட்டான் கேள், கேட்டான்னா கேள். ஆடினாள் அப்படின்னம்னா ஆடு, ஆடினால் ஆடு. இங்கே பார்த்தீங்களா ஆப்ஷனே பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஆடி. இது எல்லாம் எல்லாமே எதுக்காக அப்படின்னம்னா நம்ம தப்பு பண்ணணுங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே வந்து இப்படி வைப்பாங்க. எப்பொழுதுமே ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் டேரெக்டாக கரெக்டாக இருக்குது அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா திருப்பி மூணு ஆப்ஷன் நல்லா பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து அவசரப்பட்டு டக்குன்னு இதை தான் போடணும்னு சொல்லிட்டு இப்படி தான் கொடுப்பாங்க. அதனால் ஆடினால் அப்படின்னம்னா ஆடு. ஓடாதே ஓடு, ஓடாதே ஓடு. பார்த்தான் பார். கெடுத்தால் கெடு, கெடுத்தால் கெடு. கண்டு கான், கண்டு என்னது கான். இதே மாதிரி கான் ஏற்கனவே நம்ம ஒன்று படித்தோம். ஓகேங்களா? அதுக்கும் என்னதான் வந்துச்சு, கான் வந்துச்சு. அதாவது இந்த இங்கே மேலே பார்த்தோம். கண்டான் அப்படின்னாலும் கான். அதே மாதிரி கண்டு அப்படின்னு வந்தாலும் என்னது கான். கண்டான், கண்டு, கண்டு கொள்கிறான். இது மாதிரி எது வந்தாலும் எப்படி கான். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாடிய அப்படின்னம்னா பாடு. கேட்க கேள், கேட்க கேள். பார்த்தீங்களா அந்த கண்டனன் நம்ம இங்கே முன்னாடியே பார்த்தோம். கண்டனன், கண்டான், அப்புறம் என்ன பார்த்தோம், கண்டு. இது எல்லாம் வந்தாலும் என்னதான் ஆன்சரு கான். புரியுதுங்களா? அதுக்கடுத்து நினைத்தேன் நினை, கொடுதீர் கொடு, வீசின வீசு, வீசின வீசு. அதுக்கடுத்து இயல்பானது இயல், இயல்பானது இயல். இதே மாதிரியே தான் அங்கே என்ன கொடுத்துருந்தாங்க, இயற்றினான், இயற்றினான் அப்படிங்கிறதுக்கும் இயல் தான் வரும்னு எனக்கு தோணுது. ஆனால் அவங்க ஆப்ஷன் வந்து இயற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டாக என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். ஓகேங்களா? நானும் இதை நான் பார்த்தேன் அப்படின்னம்னா உங்களுக்கு நான் வந்து கமெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டை நான் வந்து டைப் பண்ணி வைக்கிறேன். வாங்கினார் வாங்கு, வாங்கினார் என்னது வாங்கு. ஓகேங்களா? நம்ம வந்து வாங்குறது எதுக்கு வரணும், வருதல். ஓகேங்களா? வருதல், வந்தான், அந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான் வா வரணும். இங்கே வாங்கினார் அப்படின்னம்னா அதுக்கு வந்து வா வரக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த வாங்கினார் அப்படின்னம்னா வாங்கு அப்படிதான் வரணும். பூண்டார் பூன், பூண்டார் பூன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்க, இதில் உள்ள இதை மட்டும் கொடுத்துருக்காங்க, ஒரே ஒரு எழுத்து மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நடந்தான் நட, சந்தித்தான் சந்தி, ஆர்த்தாய் ஆர், ஆர்த்தாய் ஆர், வீழ்க வீழ், வீழ்க வீழ், தாவியது தாவு, நகைப்பு நகை, திறப்பு திற, விளைவான் விளை. இதெல்லாம் கொஞ்சம் ஈஸி, அதனால தான் நான் ஸ்பீடாக போகிறேன். நின்றான் நில், வனைந்தான் வனை, புகுதல் புகு. ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.